லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
மோப்ப நாய் கொடுத்த முக்கிய க்ளூ. முதலில் கரண்ட், பிறகு நெருப்பு. தானாக வந்து நின்ற இனோவா கார். ரூபி மகனுக்கு எம்பி சீட் தராத பின்னணி. அன்று ராமஜெயம், இன்று ஜெயக்குமார். நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் மர்ம மரணம் அரசியல் ரீதியாகவும் சட்ட ஒழுங்கு ரீதியாகவும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய மரண வழக்கை ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரித்து வரும் நெல்லை மாவட்ட காவல்துறையினர் புலனாய்வினை வேகப்படுத்தியிருக்கிறார்கள். ஆறு நபர்களின் பெயரை குறிப்பிட்டுள்ளதுடன் எனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் மேற்படி நபர்கள்தான் பொறுப்பு என்றும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறேன் என்று தனது மரண வாக்குமூலம் கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார் ஜெயக்குமார். ஜெயக்குமாரின் இந்த கடிதம் ரிலீஸ் ஆகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அவரது வீட்டிற்கு பின்புறம் உள்ள தென்னந்தோப்பில் எரிந்து கரிக்கட்டையான நிலையில் ஜெயக்குமாரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. ஜெயக்குமாரின் அண்ணன் செல்வராஜிடம் நாம் தொடர்பு கொண்டு பேசிய போது, மரண வாக்குமூலத்தில் என் தம்பி சொல்லியிருக்கும் விஷயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. குடும்பத்தினரிடமும் அவர் சொல்லவில்லை. எங்களிடமும் சொல்லியிருந்தால் பிரச்சனையை சரி செய்திருக்க முயற்சி எடுத்திருக்க முடியும். பிசினஸ் ரீதியாக அரசியல் ரீதியாக அவருக்கு எதிரிகள் இருக்கலாம், இல்லை என சொல்லிவிட முடியாது. உடல் கண்டெடுக்கப்பட்டதை கவனிக்கும் போது தற்கொலைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரியவில்லை. படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். அதாவது ஜெயக்குமார் பயன்படுத்திய இனோவா கார் மட்டும் திடீரென இரவு வீட்டுக்கு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. காலையில்தான் கார் நிற்பதை தம்பி குடும்பத்தினர் கவனித்திருக்கிறார்கள். ஆனால் அவர் வீட்டில் இல்லை. காரை நிறுத்திவிட்டு வெளியே சென்றிருக்கலாம் என நினைத்து ஜெயக்குமாரை தொடர்பு கொண்ட போது அவரது லைன் கிடைக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்துதான் போலீசில் புகார் கொடுக்கப்பட்டது. கார் எப்படி வந்தது, யார் ஓட்டி வந்து வீட்டில் நிறுத்தினார்கள் என்று கூட தெரியவில்லை. இதையெல்லாம் போலீசாரிடம் சொல்லியிருக்கின்றோம். அவரது கை கால்கள் எலக்ட்ரிக் ஒயர்களால் கட்டப்பட்டிருந்தது. அவரது வயிற்று பகுதியில் இரும்பு தகடுகள் இறுக்கி கட்டப்பட்டிருக்கிறது. என்னன்னு தெரியாத சில பொருட்கள் வாயில் திணிக்கப்பட்டிருந்தன. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கரண்ட் ஷாக் கொடுத்து பிறகு எரித்து கொலை செய்திருப்பார்களோ என சந்தேகம் வருகிறது. அதுவும் உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பில்லை.
வேறு எங்கேயோ சம்பவத்தை நடத்திவிட்டு இங்கு வீட்டிற்கு வந்து பின்புறம் உள்ள தோட்டத்தில் கொண்டு வந்து உடலை போட்டுவிட்டு போயிருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் சந்தேகப்படுகின்றோம். இதற்கு காரணமானவர்களை போலீசார் விரைந்து கண்டுபிடித்து கைது செய்ய வேண்டும் என்கிறார் செல்வராஜ். ஜெயக்குமாரின் மரணம் குறித்து காவல்துறை அதிகாரிகள் தரப்பில் நாம் விசாரித்த போது, உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்தை ஆராய்ந்த போதும் உடல் எரிக்கப்பட்ட நிலையை கவனித்த போதும் கொலையாக இருக்கலாம் என சந்தேகிக்கும்படியான விவரங்களே கிடைக்கின்றன. ஆனால் மோப்ப நாயை வரவழைத்து பார்த்தபோது தோட்டத்தை தாண்டி மோப்ப நாய் எங்கும் செல்லவில்லை. அதே போல அவரது குடும்பத்தினருக்கு எழுதியதாக இரண்டாவதாக ஒரு கடிதம் தற்போது கிடைத்துள்ளது. முதல் கடிதம் போலீசாருக்கு கிடைக்கும் முன்பு மீடியாக்களுக்கு போனது. இரண்டாவது கடிதமும் அப்படியே நடக்கிறது. மீடியாக்களுக்கு அனுப்பியது யார் என்கின்ற கோணத்தில் எங்கள் விசாரணை நடக்கிறது. அந்த இரண்டு கடிதங்களும் ஜெயக்குமார் எழுதியவைதானா, உண்மையான கடிதங்கள் தானா என்பதை தடய அறிவியல் துறையினர் ஆராய்ந்து வருகிறார்கள். அதே போல தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக ஜெயக்குமார் சொல்லியிருக்கும் நபர்களையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறோம். சட்டப்படி அவர் விசாரிக்கப்படுகிறார்கள். கான்ட்ராக்டர் தொழில் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜெயக்குமார் ஈடுபட்டிருந்தால் கொடுக்கல் வாங்கல் பிசினஸ் டீலிங் குறித்தும் புலனாய்வு செய்யப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஜெயக்குமார் பயன்படுத்திய செல்போன் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் கடந்த சில மாதங்களாக அவருக்கு யார் யார் போன் செய்கிறார்கள், இவர் யார் யாருக்கெல்லாம் போன் செய்தார், கடந்த ஒரு வாரமாக அவரது செல்போன் சிக்னல் எங்கெல்லாம் இருந்தது என்பதை தீவிரமாக தனிப்படை போலீசார் துப்பறிந்து வருகிறார்கள். அந்த சிக்னல் விவரங்கள் மூலம் சில உண்மைகள் தெரிய வரும் என்கின்றனர் போலீஸ் புலனாய்வு வட்டாரங்கள். காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகளிடம் நாம் விசாரித்த போது அரசியல் ரீதியாக எடுத்துக்கொண்டால் நெல்லை மாவட்டத்தில் சொந்த கட்சியில் எம்எல்ஏ ரூபி மனோகரிடம்தான் ஜெயக்குமாருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. மாவட்ட தலைவரான ஜெயக்குமாரை ரூபி மனோகரன் மதிப்பதே இல்லை. நாங்குநேரியில் ஜெயக்குமாரிடம் ஆலோசிக்காமலே பலரையும் மாற்றினார். இதனால் ஏகப்பட்ட தகராறு நடந்தது. கடந்த ஆண்டு சத்தியமூர்த்தி பவனில் ரூபி மனோகரனின் அரசியல் அராஜகத்தை எதிர்த்து ஜெயக்குமார் உள்பட காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் போராட்டம் நடத்தினார்கள். அப்போது ரூபி மனோகரனின் ஆட்களுக்கும் மாவட்ட தலைவர்களுக்கும் மோதல் வெடித்தது. இதனையடுத்து ரூபி மனோகரனுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட புகாரில் நடவடிக்கை எடுத்த காங்கிரசின் ஒழுங்கு நடவடிக்கை குழு ரூபி மனோகரனை கண்டித்தது. சீரியஸாக நடவடிக்கை எடுத்தபோது கட்சியின் மேலிட பொறுப்பாளராக அப்போதிருந்த தினேஷ் குண்டுராவை கைக்குள் வைத்துக்கொண்டு தனக்கு எதிரான நடவடிக்கையை தடுத்து நிறுத்தினார் ரூபி.
நாடாளுமன்ற தேர்தலில் தனது மகனுக்கு சீட் வாங்கிட எல்லாவற்றையும் செய்து வந்திருந்தார் ரூபி. இதற்காக தனது சொத்தை மார்க்கெட் விலையை விட குறைந்த விலைக்கு விற்று சில கோடிகளை திரட்டு வைத்திருந்தார். ஆனால் ஜெயக்குமாரின் தலையீட்டில் ரூபியின் மகனுக்கு சீட் கிடைக்கவில்லை. இதனால் ஜெயக்குமார் மீது ரூபி மனோகரனுக்கு கோபம் இருந்தது. அதே போல பில்டர்ஸ் நிறுவனம் நடத்தி வரும் ரூபிக்கு கட்டுமான தொழில் ரீதியாக ஜெயக்குமாரிடம் பிரச்சனை இருந்து வந்துள்ளது. ஜெயக்குமார் உடல் கண்டெடுக்கப்பட்டதை பார்க்கும்போது அவர் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றுதான் நாங்களும் சந்தேகிக்கின்றோம். பொதுவாகவே நெல்லை மாவட்ட அரசியல்வாதிகளுக்கு மும்பையை சேர்ந்த கிரிமினல்களுடன் நிறைய தொடர்பு இருக்கிறது. இது காலம் காலமாக இருந்து வரும் உறவு என்றே கூட சொல்லலாம். அந்த வகையில் ஜெயக்குமாரின் மரணத்தில் மும்பை கூலிப்படையினர் சம்பந்தப்பட்டிருக்கலாம். விரைவில் இந்த மர்மம் விளங்கும் என்று விவரிக்கிறது காங்கிரஸ் மேலிட வட்டாரங்கள். இந்த நிலையில் ஜெயக்குமாரின் மரணம் தொழில் ரீதியான அரசியல் படுகொலை என்கின்ற ரீதியில் போலீசின் புலனாய்வு சென்று கொண்டிருப்பதால் அதனை அமுக்கி வாசிக்க அரசியல் ரீதியாக முயற்சிப்பதாகவும் தகவல் கசிகின்றன. திருச்சி மாவட்ட ராமஜெயம் படுகொலை போல தமிழக காவல்துறைக்கு தலைவலியை கொடுக்க காத்திருக்கிறது ஜெயக்குமாரின் மரணம். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.